மூத்த திரைப்பட இயக்குனர் திரு SP Muthuraman அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இங்கே பின்னாலே இசையமைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இசைஞானி அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த இசை கலைஞர்களுக்கு, பின்னணி இசை கலைஞர்களுக்கு உங்கள் பாராட்டு. அவ்வளவு பேரும் ilayaraja அவர்களுக்காக மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. கிட்டத்தட்ட 75 படங்களை நான் இயக்கியிருக்கிறேன். அந்த 75 படங்களில் 45 படங்கள் இசைஞானி ilayaraja அவர்கள் இசையமைத்திருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிற இடத்துல ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய உரையை முடிக்க ஆசைப்படுகிறேன். ஆகவே ilayaraja அவர்கள் முதல் முதல் அறிமுக உரை சொல்லுகிற போது சொன்னார், நான் ஒரு சின்ன கிராமத்திலே பிறந்து வந்தேன், பண்ணைபுரத்திலே இருந்து என்று சொன்னார்கள். சொன்ன பிறகு ஒரு விஷயத்தை சொன்னார்கள், நான் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்தேன், என்றைக்காவது ஒரு நாளைக்கு நான் இசையமைப்பாளராக ஆவேன் என்கிற லட்சியத்தோடு வாழ்ந்தேன், அதனாலே தான் இன்றைக்கு இசையமைப்பாளராக ஆகியிருக்கிறேன் என்கிற லட்சியம் எனக்கு இருந்ததனாலே வாழ்க்கையிலே நான் பண்ணைபுரத்திலே பிறந்து வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், உங்கள் நம்பிக்கை இருந்தால், உழைக்கின்ற தன்மை இருந்தால், ஈடுபாடு, தொழிலில் ஈடுபாடு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இளையராஜாவாக ஆக முடியும். இளையராஜாவுடைய விழா வெறும் பாராட்டு விழா அல்ல. ilayaraja என்ற மனிதனைப் போல நாம் ஆக வேண்டும். அவர் ஒரு உதாரண மனிதன், ரோல் மாடல்.